அற்புதமான இந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு வரப்போ இப்பொழுது நடந்து கொண்டிருக்கூடிய சனிப்பெயர்ச்சியினுடைய வக்ர சனி பெயர்ச்சி, அதாவது சனீஸ்வர பகவான் இப்பொழுது கும்பராசிலிருந்து மீனராசியில் ஏப்ரல் மாதம் பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இந்த பெயர்ச்சியான சனீஸ்வரர் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரை, அதாவது நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் வக்ரகதியில் மீன ராசியிலேயே சஞ்சரிக்கின்றார். அப்படி இந்த மீன ராசியில் அவர் சஞ்சரிப்பதனால நமக்கு இந்த வக்ரச்சனியால் பனிரெண்டு ராசிக்கும் என்ன பலன்கள் பரிகாரங்கள் என்பதை நான் வழங்குவதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி இப்பொழுது நாம் பலன்களுக்கு செல்வோம். விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு திரிகோணம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு சனீஸ்வரர் இருக்கிறார். இந்த ஐந்தாம் இடம் என்ன சுபஸ்தானம். நம்ம ஏற்கனவே திரிகோணஸ்தானங்களில் ஒரு சுபஸ்தானம் ஐந்தாம் இடம். ஆக்சுவலாக பார்த்தா இந்த சுபஸ்தானத்துக்கு மகா சரஸ்வதியே அதிபதியாக வரக்கூடியவள். அப்படிப்பட்ட இந்த ஐந்தில் சனீஸ்வரர் இருக்கிறதுனால உங்களுக்கு விருச்சகத்துக்கு சனீஸ்வரர் நல்லவர் அல்ல, இருந்தாலும் நாலாம் இடம் என்ற ஒரு கேந்திரத்தை கையில் வச்சிருக்கிறார். மூணு நாலாம் இடத்துக்கு அதிபதியாக வருவதால் மூணாம் இடம் உபஜயஸ்தானம், நாலாம் இடம் ஒரு கேந்திரமாக வருகின்றது. அந்த கேந்திரத்துக்கு யார் அதிபதினு பார்த்தா பிரம்மா. ஆக அந்த பிரம்மா சரஸ்வதியுடைய ஐக்கியமாக இந்த நாலு அஞ்சு கூடிய தொடர்பு சனீஸ்வரர் கிடைக்குது. அப்போ உங்கள் திறமை இதில் விருச்சகத்துக்கு கண்டிப்பாக செயல்படும். இப்போ ஐந்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து என்னென்னா உங்களுக்கு உங்கள் திறமையை சரியாக வெளிப்படுத்துவார். நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்டு, ஒரு ஒர்க்கு, செய்யக்கூடிய வேலைகள், உங்கள்கிட்ட ஒருத்தர் கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு, அந்த பதவி, பவர், இவைகள் எல்லாம் சரியாக செய்து முடித்து சபாஸ் பெறுவதோடு நல்ல ஒரு வழிமுறைகளையும் தனக்கு வாழ்க்கையில் தேவையான சில விஷயங்களையும் தக்க வைத்துக் கொள்வீர்கள். இன்னொன்று, பிள்ளைகளுடைய விருப்பத்தை எந்த வகையிலும் தாமதமானாலும் கூட அவற்றை நிறைவேற்றுவீர்கள். பூர்வீகத்திலிருந்து ஏதாவது உங்களுக்கு வரவேண்டியவைகள் அல்ல அந்த நபர்கள், அந்த சொத்துக்கள், ஏதோ ஒரு பொருள், உங்களுடைய பாகுவத்துக்கு வர வேண்டிய அந்த அமைப்புகள் ஏதேனும் ஒன்று கைகூடலாம். உங்களுடைய பக்தியோ பாராயணமோ வழிமுறைகளோ முயற்சியோ தெய்வீக பூஜைகளோ எதுவும் வீண் போகாது. அவைகள் அனைத்துமே உங்களை மல்டி பர்பஸாக மாற்றிவிடும். ஆமாம், அதிர்ஷ்டத்தை எந்த வகையிலும் அடைவீர்கள். அது கொஞ்சம் சனீஸ்வரர் இருக்கிறனால அந்த அதிர்ஷ்டம் என்பது சற்று காலதாமதமாக உங்களுக்கு கைகூடும். இப்போ நமக்கு என்ன அப்படின்னா, எந்த இடங்களை பார்க்குறாரு? ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ குடும்ப குடும்பத்திலையும் சில தேவைகளை எப்படியாவது செய்து கொடுப்பீங்க. உங்கள் படிப்புகளில் சிரமம் இருந்தாலும் அதுக்கு தக்க வழிமுறையை கையாண்டு அதில் அவர் கெட்டிக்காரத்தனமாக வரக்கான வாய்ப்புகள் ஏற்படும். கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றுவீங்க. அங்கே குடும்ப அந்தஸ்துக்கு பங்கை வராமல் பாதுகாத்துக்கிறது ரொம்ப அதிக முயற்சி உங்களிடத்தில் இருக்கும்.
அதுக்கடுத்தாப்புல வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறார். எந்த வகையிலாவது திருமணம் தாமதமாக முடியலாம், பிரிந்தவர்கள் இணையலாம், அல்ல கணவனுடைய நல்லிணக்கங்களில் சில குறைபாடு இருந்தால் அவை சீராகலாம். ஆக மொத்தத்தில் ஒருவருக்கொருவர் நன்கு புரிந்து கொண்டு என்ன தேவையோ அதை சரியாக செய்து பரிணமிக்கக்கூடிய காலகட்டமாக இதை செய்வார். கூட்டு முயற்சியால், அதாவது தன் மனைவி மக்கள் குடும்பத்தை இணைத்து செய்யக்கூடிய ப்ராப்பர்ட்டியோ தொழிலோ உங்களுக்கு பயனுடையதாக அமையும். இந்த எதிர்கால முதலீடு அவர்களை இணைத்து செய்வதால் நல்லதே. பதினோராம் இடத்துக்கு அவருடைய பார்வை இருக்குது. எந்த வகையிலும் உங்களுடைய முயற்சிகள் வீண் போகாது. தன்னிலும் மூத்தவர்கள், தனக்கு பெற வேண்டிய ஆதாயம், தனக்கு பெற வேண்டிய ஒரு பாக்கியம், தனக்குள்ள ஒரு கொடுப்பினை, இது எல்லாம் உங்களுடைய செல்வம் செல்வாக்கால் இந்த ஐந்தாம் இடத்தினுடைய சுப சனீஸ்வரரால் தாமதமாக இந்த பதினோராம் இடத்தினுடைய ஆதாயங்களை பரிணமிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆக நீங்கள் எல்லோரையும் சகசமாக நன்கு பழகி எந்த ஒரு விஷயத்தையும் தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்த சுபஸ்தான சனீஸ்வரரால் நன்மைகள் ஏற்பட கண்டிப்பாக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. மேலும் எண்கணித ரீதியில் இருபத்தி ஒன்பது, நாற்பத்தி ஆறு, நூற்றி ஏழு எண்கள் அதிர்ஷ்டமுடையதாக இருக்கும். தெற்கு வடமேற்கு திசைகள் உங்களுக்கு சாதகமே. இந்த திசையினுடைய முயற்சிகள் வீடு வியாபார ஸ்தலங்களால் உங்களுக்கு நன்மையே. இப்போ வழிபாடுகள்னு பார்த்தீங்கன்னா சேஞ்சலூர் கும்பகோணத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வெண்கல ஓசை பைரவர், இந்த பைரவரை சென்று வணங்குவதும் பைரவரை சென்று வணங்குவது மிகவும் நன்மையே. அத்துடன் மகாவிஷ்ணு மகா கணபதிக்குண்டான வழிபாடுகளை அதிகம் செய்வதும், அதாவது உங்களுக்கு சிவனோட, அதாவது பெருமாளோட பெருமாளோட முருகன் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் இருக்கக்கூடிய ஆலயம் என்று பார்க்கும்போது, அதாவது கும்பகோணம் அருகாமையில் அந்த முருகனோட பைரவர் இருக்கக்கூடிய ஆலயங்கள் ஒன்று நமக்கு திருப்பரங்குன்றத்திலும் இருக்கின்றன. முருகனோட துர்க்கை பெருமாள் இவர்கள் இருக்கின்றன. இந்த வழிபாடும் நீங்கள் செய்யலாம். ஆக முருகனோடு இணைந்து இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஆலயங்கள் அதனுடைய வழிபாடுகள் எல்லாம் உங்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். அல்லது அறுபடை வீடு முருகனில் ஏதேனும் ஒன்றை தரிசிக்கலாம். அல்லது அஷ்டலட்சுமியோட நாராயணன் இருக்கக்கூடிய ஒரு இடமும் அறுபடை வீடு முருகன் ஒன்றாக இருக்கக்கூடிய பெசன்ட் நகர் சென்னையிலே அங்கு சென்று நீங்கள் தரிசித்தாலும் ஐந்தாம் இடத்து சனியால் வரக்கூடிய நற்பலன்கள் உங்களுக்கு மேலோங்கி இருக்கும். அல்லது சிக்கல் சிங்கார வேலர், அங்கே பெருமாள் இருக்கக்கூடிய முருகனை நீங்கள் வணங்கலாம். பரிகாரம் வெரைட்டி ரைஸ் விநியோகம் செய்வது மிகவும் நன்மையானதாக இருக்கும் என்பது உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.